Kartharin Seyal.
அன்பானவர்களே, இன்றைக்கு கூட உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த Kartharin Seyal நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். ஒவ்வொரு வாரமும் பல குடும்பங்கள் நம்ம கூட வந்து அவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த நன்மையை நம்மக்கிட்ட பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதுபோல் இந்த வாரமும் ஒரு குடும்பம் நம்ம கூட வந்து அவங்க சாட்சியை சொல்ல ஆயத்தமாக இருக்கிறாங்க. வசனம் சொல்லுது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று. ஆண்டவர் பரிகாரியாக இருந்து அவங்க குடும்பத்தில் அவங்க மகன் மரணத்தின் விளிம்பில் இருந்தபோது கூட அவனை மீட்டு கொண்டு வந்து இப்போ ஜீவனோடு எப்படி வைத்திருக்கிறார், ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக எப்படி நிறுத்தி இருக்கிறாருன்னு அவங்க சாட்சியை நம்மக்கிட்ட சொல்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள இப்போ நம்ம welcome பண்ணலாம். Praise Lord sister, praise Lord brother.
Praise Lord brother, praise Lord.
இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வந்தது குறித்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் அநேகரோட சாட்சியை கேட்டு வரோம். அண்ட் அந்த சாட்சிகள் மூலயமா அநேக ஜனங்கள் தொடப்படுறாங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் என்ன அற்புதம் செய்தார் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்னோட பேர் ரம்யா பிரசன்னா, ஹஸ்பண்ட் மல்லிகார்ஜுனராவ். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. பெரியவர் பேர் வந்து கிரீட்டிராஜ், இவர் வந்து சின்ன பையன் அபிலாஷ்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து சென்னையில் தான் இருக்கோம், ராயபுரம் ஏரியாவில் இருக்கோம். 2024 வந்து டிசம்பர் 23 பையனுக்கு வந்து ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு.
ம்
நான் அன்றைக்கி ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ரொம்ப முடியாமல் ரொம்ப சஃபர் ஆகிட்டு, என்னால் முடியலம்மா, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போங்கன்னு சொல்லிட்டார். அந்த சுச்சுவேஷனில் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸில் இருக்கார், நான் தனியாக தான் இருக்கேன். அந்த டைமில் என்ன பண்ணுறது தெரியாமல் ப்ரே பண்ணிவிட்டு லோக்கல் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டோம்.
இது மகன் சொல்லும் போது வந்து வீட்டில் இருக்கும்போது சொன்னாரா, இல்லை ஸ்கூலுக்கு எப்பமாச்சும் போயிருந்தப்பமா?
ஸ்கூலுக்கு போகல, ஃபீவர் அதனால வீட்டில் தான் இருக்காங்க.
ம் ம்
அன்றைக்கி மட்டும் சிவியராக ஃபீவர் வந்துகிட்டே இருக்குது, மோஷன்ஸு, வாமிட்டிங்.
ம்
சரி, லோக்கல் ஏரியாவில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டோம். அங்கே உடனே பார்த்து பல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போங்கன்னு சொல்லி அவங்க ரெஃபர் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டோம். அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த 23 நைட்டே எல்லா டெஸ்ட் எடுத்துட்டாங்க. பிளேட்லெட்ஸ், டெங்கு எல்லாம் எடுத்துகிட்டு டெங்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வேறு எதுவுமே சொல்லலை அவங்க.
ம்
டெங்குக்காக அவர் இன்னொரு ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணிட்டாங்க. 12 மணிக்கு இன்னொரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, பிளேட்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, ட்ரிப்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. 24, 25 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. 25 வந்து ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணி சார் வீட்டிலேருந்து போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டோம். ஆனால் 26 வந்து ரொம்ப இன்னும் முடியாமல் இருக்காங்க.
ம் இதெல்லாம் ஆகும்போது பையனுக்கு எத்தனை வயசு இருந்துச்சு?
16 வயசு, 16 வயசு அவருக்கு.
16 வயசு. ம்
26 மார்னிங் என்ன வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப லேட் பண்ணிட்டேங்க சிஸ்டர்,
ம்
ஸ்டமக்கு ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, கிட்னி டேமேஜ் ஆயிடுச்சு, லங்ஸில் வந்து தண்ணி, அந்த ஹார்ட்டு பாதி எல்லாம் அந்த இன்ஃபெக்ஷன் தண்ணியெல்லாம் இருக்குது, எங்களால் முடியாது சிஸ்டர், வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டுன்னு சொல்லி இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணிட்டாங்க. சரி, அங்கே கூட்டின்னு போயிட்டோம். கூட்டின்னு போன உடனே அவங்க ஒரு 2 ஹவர்ஸ் தான் வச்சுட்டாங்க. அந்த ஐசியூவில் வச்சு எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஒரு 8 மணிக்கு ஈவினிங் ஒரு 8 மணிக்கு கூப்பிட்டு சொல்கிறாங்க, எங்களால் முடியாது, லாஸ்ட்டு ஸ்டேஜை நீங்கள் கூட்டின்னு வந்துட்டீங்க, இந்த சுச்சுவேஷனில் கூட்டின்னு வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு கற்றுட்டாங்க.
ம். ம்.
இப்போ அந்த டைமில் என்ன செய்யணுமோ எங்களுக்கு தெரியல. உங்கள் விருப்பம், டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்க, நாங்கள் டிஸ்சார்ஜ் உடனே கொடுக்குறோம், உங்கள் விருப்பம், எந்த ஹாஸ்பிட்டலுக்காச்சும் கூட்டின்னு போங்க, இல்லைன்னா எதனா இஷ்யூ ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும்னு சொல்லி அவங்களும் வந்து கை விட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
அது இன்னும் 2 ஹவர்ஸ் தான் டைம் இருக்குது.
ம்.
ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்காங்க பையன். அந்த டைமில் எனக்கு ஒன்றும் பண்ண முடியல. அவரும் அழுதுகிட்டே இருக்காரு, நானும் அழுதுகிட்டே இருக்கேன். எங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் எப்படின்னா, ஏசப்பா என்னென்னா, இவர் வந்து சின்ன வயசில் யங் பார்ட்னர், 2 பசங்களும் யங் பார்ட்னர், நான் ஊழியம் செய்கிறேன்.
ம். ம். ம்.
ஏசப்பா என் பசங்களுக்கு நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டீங்களே, என்னை கைவிடக்கூடாது ஏசப்பா, அவங்க வந்து உன்னோட ஊழியம் செய்யணும், எனக்கு வாக்குத்தத்தம் தரீங்களே.
ம்.
அந்த வைபிபியில் இருக்க அந்த ப்ராமிஸ் வேர்டு இருக்கும் வைபிபி சர்டிஃபிகேட்டில், அதை வச்சு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். இந்த வச்சனம் நீங்கள் கொடுத்துட்டீங்களாப்பா, அப்போ எங்கள் உயிரோடு இல்லைன்னா அது எப்படி பலிக்கும்?
ம். ம்.
அந்த வசனம் நிறைவேறதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்பா. ஜெபம்
ஸோ இதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே நீங்கள் வந்து
நான் பர்சனலாக ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கேன். 2 டேஸில் வந்து 4 ஹாஸ்பிட்டல் சேஞ்ச் பண்ணிட்டோம்.
ம்.
லாஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
உங்கள் விருப்பம், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறீங்களோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறீங்களோ அது உங்கள் விருப்பம், என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சரி, ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டு ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும், ஜெபம் பண்ணுங்க, ஜெபமில் வையுங்க, பையன் உயிரோடு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்னோடய சுச்சுவேஷன் சொல்லிட்டேன்.
ம். ம். ஸோ ம். ம். ம்.
25th ஈவினிங்லேருந்து வந்து பையனுக்கு யூரின் வரல.
ம்.
25 கிறிஸ்மஸ் அன்றைக்கே ஈவினிங்லேருந்து யூரின் கம்ப்ளீட்டாக கிட்ட கிட்ட ஒரு 20 ஹவர்ஸ் கிட்ட நம்ம ஹாஸ்பிட்டல் போகிற வரையும் 20 ஹவர்ஸ் கிட்ட யூரின் வரல.
ம்.
பையனும் சொல்லலை. லாஸ்ட்டாக எப்போ சொன்னோன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதா ஒரு 1 ஹவர் முன்னாடி சொன்னோம். 2 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம், 1 o'clock தான் சொன்னோம். அப்புறமா அங்கே போய் சொன்ன பிறகு ஸ்கேன் எல்லாமே எடுத்த பிறகு அவங்களே சொல்லிட்டாங்க, 2 கிட்னி ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, டயாலிசிஸ் பண்ணணும், கிட்னி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து 15 lakhs கிட்ட ஆகும்னு சொன்னாங்க. 15 lakhs கிட்ட ஆகும், அதான் 2 ஹவர்ஸ் தான் டைமு, பையன் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு 2 ஹவர்ஸ் தான் டைமு, நீங்கள் சீக்கிரமாக டிசிஷன் எடுங்க, குரோம்பேட்டை ஷிஃப்ட் பண்ணலாமா இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகிறீங்களான்னு கேட்டப்போ நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ் டைம் கொடுங்கன்ட்டு 5 மினிட்ஸில் நாங்கள் 4 பையன், பெரிய பையன் இல்லை, பெரிய பையன் வந்து வெளியூரில் படிச்சுட்டு இருந்தான்.
ம்.
அவனுக்கு இன்டிமேட் பண்ணாமல் நாங்களே பேசிட்டு ஜிஹெச் கூட்டிகிட்டு போகலான், சென்ட்ரல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை கூட்டிகிட்டு போகலான்ட்டு 108க்கு கால் பண்ணோம். 108 வந்துட்டு எனக்கு வந்து ஜிஹெச் ராஜீவ்காந்தி லிமிட்டு கிடையாது, ஸ்டான்லிக்கு தான் லிமிட்டுன்னாங்க.
ம்.
சரி ஓகே, ஸ்டான்லின்னா நம்மளுக்கு வீடு பக்கத்தில் தான்ட்டு போயிட்டோம்.
ஆம்புலன்ஸில் வந்து ஸ்டான்லி கூட்டின்னு போகும்போது நாங்கள் இறங்குறோம்.
ம். ம்.
எனக்கே தெரியாது, பால் பிரதர் வந்து என் ஃபோனுக்கு கால் பண்ணிட்டார். ஃபோன் பண்ண உடனே நான் பிக்கப் பண்ணிட்டேன். அவர் ரொம்ப பாரமாக கண்ணீரோட ஜெபம் பண்ணிட்டார். பையனுக்காக, அவங்க சுகத்துக்காக ப்ரே பண்ணிட்டார்.
ம்.
அவர் மேலே இருக்க அந்த இருளெல்லாம் போகணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா அவர் வந்து ஒரே பெரிய ஊழியக்காரன் ஆக போகிறாங்க, ஒரு தீர்க்க தரிசனம் ஆக போகிறான்னு சொல்லி ஒரு ப்ராபஸி கொடுத்தாங்க.
ம். உங்களுக்கு அப்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சு அதை கேட்கும் போது? ஆண்டவர் கண்டிப்பாக அதை செய்வார்னு நம்புனீங்களா?
கண்டிப்பாக செய்வார், கண்டிப்பாக செய்வார்னு சொல்லி நம்பிட்டேன். என்னென்னா அண்ணா ப்ரே பண்ணும்போது அவ்வளோ ஒரு விசுவாசம் என்னால் இருந்துச்சு. என்னென்னா டாக்டர் எல்லாம் கைவிட்டலாம், ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார். என்னென்னா பிரதர் கால் பண்ணுறதே ரொம்ப ஒரு அதிசயம்.
ம்.
அவ்வளோ பெரிய ஊழியக்காரர் நமக்கு ஃபோன் பண்ணுறது ரொம்ப அதிசயம். அந்த மாதிரி பிரதர் கால் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு ப்ராபஸி சொல்லிட்டாங்க. பையன் கண்டிப்பாக ஒரு தீர்க்கதரிசியாக மாற போகிறாங்க, ஒரு ஊழியக்காரராக மாற போகிறான்னு சொல்லி அந்த ப்ரேயரில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிட்டாரு. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் வந்து எனக்கு ஒரு விசுவாசம் கொடுத்தது.
ம்.
டாக்டர்ஸ் டெய்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க, நோ ஹோப் நோ ஹோப்புன்னு டெய்லி கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் அண்ணா சொல்லிட்டாரு.
ம்.
அண்ணா வந்து ஒரு பெரிய ஊழியக்காரர். அவர் வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தை வீணாக போவாது ஏசப்பா, கண்டிப்பாக நீங்கள் சுகம் கொடுத்துட்டு அவர் ஒரு பெரிய ஊழியக்காரர் தான் நீங்கள் மாற்ற போகிறீங்கன்னு அது ஒரே ஒரு ஹோப்புனால தான் 10 நாள் கிரிட்டிக்கல் கேரில் தான் இருந்தோம்.
ஆமென்.
டெய்லி எத்தனையோ பேர் கண்ணு முன்னாடி இருந்து போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனாலும் அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் கூட வெறும் அண்ணா ப்ரே பண்ண அந்த ஜெபம் மட்டும்தான், அந்த ஜெபம் அந்த வார்த்தை மட்டும்தான் எனக்கு ஒரு விசுவாசம் உள்ள.
ம்.
டெய்லி 24 ஹவர்ஸ் கால் பண்ணி ஜெபம் பண்ணிகிட்டே ப்ரேயர் ஹெல்ப் கேட்டுகிட்டே இருப்போம். என்னென்னா ஒவ்வொரு டாக்டரும் வந்து சொல்லுவாங்க, இனிமேல் அவள் தான் சிஸ்டர், யாருக்காச்சும் சொல்ல வேணுமோ சொல்லிக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த டைமில் என்ன பண்ணுனா ஒரு பயம், அந்த பயம் வரும்போது உடனே 24 ஹவர்ஸ் டெலிஃபோன் ப்ரேயர் அவருக்கு கால் பண்ணி ஜெபம் ஹெல்ப் கேட்டுட்டுங்க.
ம்.
அதுக்கப்புறமா மிட் நைட்டில் சொல்லுவாங்க வந்து, அந்த டைமில் வந்து டெய்லி ப்ரேயர் அந்த ரெக்கார்டு போட்டு அந்த ஜெபம் கேட்டு ஒரு தைரியம், அந்த ப்ரேயரு.
ம். ம்.
அதுக்கப்புறமா ஒரு 10 நாள் சிசியில் இருந்தாங்க.
ம்.
சிசியில் இருந்து டெய்லி அவங்க சொன்ன சுச்சுவேஷன் என்ன, ஃபஸ்ட்டு உயிருக்கு வந்து ஹோப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து கிட்னி ரொம்ப பாதிப்பு இருக்குது, கிட்னி சேஞ்ச் பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு வார்த்தை சொல்லும்போதும் உடனே ப்ரேயர், ப்ரேயர் தான், வெறும் ப்ரேயர் தான் பிரதர், ப்ரேயர் தான், வேறு எதுவும் மெடிசன் இல்லை, எதுவுமே இல்லை, ப்ரேயர். என்னோடய கொலீக்ஸு, என்னோடய அதிகாரங்கள் எல்லாருமே நல்லா ஜெபம் பண்ணிட்டாங்க. பசங்க டெய்லி வந்து பார்த்துட்டு வந்து ஜெபம் பண்ணி ப்ரேயர் ஆயில் கொடுத்துட்டு போவாங்க. அவருக்கு சாப்பாடே வந்து ப்ரேயர் ஆயில் தான். டெய்லி அந்த சாப்பாடில் ப்ரேயர் ஆயில் ஊற்றி, ஏசப்பா இது உன்னோட ரத்தம்.
இதெல்லாம் வந்து நடந்தது வந்து அந்த ஆம்புலன்ஸில் அங்கிள் கால் பண்ணிட்டதுக்கப்புறம் நடக்கிறது.
அப்புறமா
அந்த ப்ரேயருக்கு அடுத்தது யூரின் பேக்கை போட்ட பிறகு அவர் தான் நான் சொன்னது 10 செகண்ட்ஸில் வந்து 2 லிட்டர்ஸ் ஃபில் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றுட்டு பிறகு திருப்பியும் ஃபில் ஆகிட்டு இருந்தது.
ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக யூரின் வராமல் இருந்துச்சு.
ஆம்புலன்ஸ் இறங்கும்போது பால் பிரதர் அண்ணா வந்து கால் பண்ண பிறகு உடனே யூரின் ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஃபர்தராக வந்து சிசியில் இருக்கும்போது, கிரிட்டிக்கல் கேரில் இருக்கும்போது அவங்க டெய்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க, இன்னும் எதுவும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, நீங்கள் சிசியில் இருக்கிறதே வந்து சீரியஸ் கண்டிஷனோட தான் இங்கே இருக்கிறோம். அவங்களும் சொன்னாங்க கிட்னி ரெண்டுமே டேமேஜாக இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், டயாலிசிஸ் பண்ணணும்னாங்க. ஆனால் நம்ம ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறதுல வந்து எல்லாமே வந்து கேன்சல் ஆகி போச்சு. டயாலிசிஸும் கேன்சல் ஆகி போச்சு, கிட்னி இது பண்ணுறதும் கேன்சல் ஆகி போச்சு. அப்புறம் நிறைய டெஸ்ட்டு வந்து இன்னும் எடுக்கணும் எடுக்கணும் எல்லாமே கேன்சல் ஆகி எல்லாமே வந்து ப்ரேயர் தான்.
பா, ஆண்டவர் ஒரு சின்ன சின்ன ஜெபத்தில் அவ்வளோ பெரிய அற்புதத்தை நம்மளுக்கு செய்கிற தேவனாக இருக்கிறார்.
எல்லாமே நிறைய டெஸ்ட்டு கேன்சல் ஆகி போச்சு.
பா, கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீ அந்த ஐசியூவில் இருந்தது, அந்த ஆம்புலன்ஸ்லலாம் உன்னை கூட்டிகிட்டு போகும்போது அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
கான்ஷியஸ் தான் இருந்தேன். ஆனால் என்னோடய கண்ட்ரோலில் நான் இல்லை. எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியாது அந்த டைம். அந்த மாதிரி இப்போ எங்கேயாச்சும் போனேன்னா கூட யாராச்சும் என்னை பிடிச்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஓ, பட் ஆனால் பக்கத்தில் உள்ளது வந்து அப்பா தான் அம்மா தான் அப்படின்றதெல்லாம்.
அதுவும் கண் பிளர் ஃபுல்லாக. எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னு கூட தெரியாது.
பார்வை வந்து கம்மியாயிட்டே வந்துச்சு அவருக்கு.
ஓ.
இன்னும் 2 hours time கொடுத்தாங்க. பார்வை அது கம்மியாயிட்டே வந்துச்சு. பக்கத்தில் யார் இருக்கான்னு தெரியல, அவர் சூழ்நிலை அவருக்கு தெரியல.
ம். நீ என்ன அந்த டைம் எப்படி நீ ஃபீல் பண்ண? உனக்கு ஆண்டவர் விடுதலையை தந்துருவாரு, சுகத்தை தந்துருவாருன்னு நீ நம்புனியா?
எனக்கு இவ்வளோ சீரியஸ்ன்ட்டு ஃபஸ்ட்டு யாருமே சொல்லலை. நார்மல் தான், ஃபீவர், வீட்டுக்கு போயிடலான்னு தான் நான் நினச்சேன்.
ம்.
இவ்வளோ சீரியஸ் வந்து வெளியே டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு சொன்னாங்க இதெல்லாம்.
ம்.
நாங்களும் அவனுக்கு பயந்துருவான்ட்டு நாங்கள் எதுவும் சொல்லலை.
ம்.
நல்லா இருக்குது, நார்மல் ஆகிடும், நான் 1 வீக்கில் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். நான் அவனை பயந்துருவான் இல்லைங்களா, சீரியஸ் மாதிரி.
ம்.
இந்த ஹேண்டுக்கு சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஏன்னா சிசியில் இருக்கும்போது நிறைய
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிசியில் மிட் நைட்டில் தான் அந்த டெஸ்ட் எடுக்கிறாங்க. 3 டேஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நீடில் வந்து நம்ம இப்படி குத்திட்டு தான் இப்படி எடுப்போம்.
ம். ம்.
இவங்க வந்து இந்த டெஸ்ட் வந்து நேராக 2 டேஸ் வந்து குத்தி எடுக்கும்போது அந்த ஒயிட் தான், ஒயிட் பிளட் மாதிரி ஏதோ வருது, அதுதான் வரணுமா. மூணாவது நாள் அவனுக்கு லைன் கிடைக்கலன்ட்டு போட்டு நல்லா அது நல்லா ஹார்டாக பண்ணியிருக்காங்க. கையெல்லாம் வந்து அப்படியே பெண்டு பெண்டாக போயிடுச்சு, பெண்டாகி போச்சு, நல்லா பெண்டாயிட்டு எவ்வளோ பெரிய வீக்கம்.
ஐயய்யோ! ம்.
அதுக்கும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணல, எல்லாம் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கோம். அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருச்சு. அதுக்கும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணுன்னாங்க, நியூராலஜி பார்க்கணும், என்னென்ன பார்க்கணுன்னாங்க, எதுவுமே பண்ணல.
ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் ஜெபத்திலேயே கிளியர் பண்ணிட்டார்.
எல்லாமே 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 கிளியர்
அப்பா!
எல்லாம் ஜெபம் பிரதர்.
ஆகிடுச்சு.
ஹல்லேலூயா. நம்ம பைபிளில் ஒரு வசனம் ஒன்று அழகாக சொல்லுது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் அப்படின்ட்டு இருக்கும்.
ஆமாம் பிரதர்.
ஸோ விசுவாசத்தோடு நம்ம ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கும் போது கூட ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் பெரிய
ஆக்சுவலி வந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது வந்து அந்த யூரின் பேக் வந்து இன்னும் 2 இயர்ஸ் அப்படியே வச்சுட்டு இருக்கணும்னாங்க.
ஓ
இப்போது அது 2 ஆமாம், ஆனால் டிஸ்சார்ஜ் ஆகும்போது வச்சு அனுப்பிச்சிட்டாங்க.
எதுவுமே இல்லாமல் ஒரு நார்மல் பர்சன் மாதிரி ஆண்டவர் மாற்றிட்டார். ம்
ஒரு 4 நாள் வீட்டில் வச்சுருந்தோம்.
ம்
அதுக்கப்புறமா ஒரு டெஸ்ட்டு மட்டும் வெளியில் எடுத்தோம். அந்த டெஸ்ட் எடுக்கும்போது நல்லா ப்ரே பண்ணிட்டு போனோம். அந்த டெஸ்ட் எடுக்கும்போது ரிப்போர்ட் வரும்போது நார்மல், இனிமேல் டியூபே வேண்டாம் சொல்லிட்டு அவங்க 2 இயர்ஸ் போடணும்னு சொன்ன டியூப் வந்து 4 டேஸ்லேயே ரிமூவ் பண்ணிவிட்டு இன்றைக்கி டியூபும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா யூரின் போகிறான், நல்லா சாப்பிட்றான், நல்லா தூங்குறான்.
பா ம் எவ்வளோ பெரிய விஷயம். ஆண்டவர் பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்திருக்கிறாரு.
ஆமாம் பிரதர். ஜீசஸ் கால்ஸோட ப்ரேயர் தான் இன்றைக்கி அவர் ஜீவன் திரும்பி ஆண்டவர் கொடுத்துட்டார்.
ம் ஆமாம்.
எந்த டைமில் கால் பண்ணாலும் டெலிஃபோன் டிரைவர் அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, செயின் ப்ரேயரில் வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. ப்ரேயர் ஆயில், வெறும் அந்த ப்ரேயர் ஆயில்னால தான் அவருக்கு இன்றைக்கி சாப்பிட்றது அது எல்லாமே வெறும் ப்ரேயர் ஆயில் பிரதர்.
ம்
அது ஜீசஸ் கால்ஸோட ப்ரேயர்.
ம்
அண்ணா கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் மட்டும்தான் அவர் சொல்லிட்டார், கண்டிப்பாக ஆண்டவர் செய்வார், கைவிட மாட்டாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மட்டும்தான் என்ன அவ்வளோ தைரியம்.
கைவிட மாட்டார். ஆமென்.
டிஸ்சார்ஜ் ஆகும்போது வந்து சிடி எம்ஆர்ஐ எடுக்கணும், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணுன்ட்டு சொல்லிட்டாங்க.
ம்
அடுத்த ரிவ்யூ வரும்போது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்கன்னு எழுதி ஸ்லிப் எழுதி கொடுத்தாங்க. அடுத்த ரிவ்யூ போகும்போது எடுத்தீங்களான்னு கேட்பாங்க, எடுக்கலன்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இத்தனைக்கும் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனும் எடுக்கலை, இப்போ அவங்க கேட்குறதும் இல்லை.
அவங்க சொன்ன எந்த டெஸ்ட்டும் நாங்கள் பண்ணல பிரதர், எந்த டெஸ்ட்டும் இல்லை.
ம்
எல்லாமே ஆண்டவர் நல்லா கை இப்போ கை எல்லாம் நல்லா எடுக்கிற நல்லா ஒர்க் ஆகுது, நார்மலாக இருக்காங்க பையன்.
ம் இப்போ கூட இந்த நிகழ்ச்சியை நிறைய பேர் பார்த்துட்ருக்குறாங்க. நம்ம குடும்பத்தில் நடந்த மாதிரியே ஒருவேளை அநேக குடும்பத்துலேயும் இதே போல் பிரச்சனையை சந்தித்து கொண்டு இருப்பாங்க. ஒருவேளை அவங்களோட மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், ஒரு மரண விளிம்பில் இருக்கலாம், என்ன பண்ணுறதுனே தெரியல, டாக்டர்ஸ் கைவிட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். இப்போது நீங்களும் அதே சூழ்நிலைக்குள்ளார தான் கடந்து போனீங்க. ஆனால் ஆண்டவர் அதுலேருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்து இப்போது உங்களை சந்தோஷமாக வச்சுருக்கிறாரு குடும்பமாக. நீங்கள் ஆண்டவருக்காக இப்போ ஊழியம் செய்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நம்ம வந்து ஆண்டவருக்கு வந்து ஒரு ஊழியம் செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு பதில் உண்டு.
ம்
என்னென்னா 13 வருஷமாக நான் ஊழியம் செய்கிறேன். பசங்க வந்து சின்ன பசங்க, இத்தனை வருஷமாக ஆண்டவர் பாதுகாப்பு கொடுத்துட்டாரு.
ம்
இப்போ வந்து இவ்வளோ கிரிட்டிக்கல் இதில் வந்து ஆண்டவர் ஜீவன் கொடுத்தாரு.
ம்
என்னென்னா அவருக்கு செஞ்ச ஊழியம், அவங்க பண்ண ஒரு ஊழியம் வந்து அவ்வளோ வேறு கிஃப்ட் கொடுத்துட்டாங்க ஆண்டவர் எனக்கு.
அவருக்காக ஊழியம் செய்கிற குடும்பத்தை அவர் ஒருபோதும் கைவிடாத தேவன். என்ன சூழ்நிலைக்குள்ளே நம்ம போனாலும் அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுற தேவனாக இருக்கிறார்.
மெயினாக அதிசயம் என்னென்னா, எல்லா டெஸ்ட்டும் எடுக்காமலேயே எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு.
எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு ஜெபத்தினால.
ஆமாம், நம்ம சிசியில் இருக்கும்போதே வந்து எம்ஆர்ஐ எடுக்கணும் எம்ஆர்ஐ எடுக்கணும்னாங்க. வார்டு ஷிஃப்ட் ஆன பிறகும் எம்ஆர்ஐ எடுத்தீங்களா எடுத்து, நாங்கள் எடுக்கவே இல்லை, ஜபம் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து டிஸ்சார்ஜ் ஆன பிறகு ரிவ்யூ, எவ்ரி வீக் ரிவ்யூ போகும்போதும் எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா எடுத்துகிட்டு வந்துட்டிங்களான்னு கேட்பாங்க. இப்போ வந்து 4 மாதமாக கேட்குறதே இல்லை. எம்ஆர்ஐ எடுத்தீங்களான்னு அந்த கேட்குறதே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து போயிட்டு ரிவ்யூ அந்த பிளட் டெஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு வர்றது, அவ்வளோதான். வேறு மெடிசின்ஸோடு அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை. பிளட் டெஸ்ட்டுன்னா அந்த கிரியாட்டின் மட்டும் செக் பண்ணிட்டு வருவோம். கிரியாட்டினும் அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் மட்டும் வந்து மந்த்லி ஒன்ஸ் எடுப்பாங்க, அதை மட்டும் செக் பண்ணிட்டு வந்துடுவோம்.
அதையும் ஆண்டவர் சீக்கிரமாக சுகம் கொடுத்துருவார் அதுலேருந்தும்.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் ரிசல்ட் வந்து பெட்டராக தான் வந்துட்டுருக்கு.
ஆமென். யூஸ்வலாக அதை சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது it's a medical miracle அப்படின்னுவாங்க. உண்மையிலேயே உங்கள் மகனுடைய லைஃப்பில் ஒரு பெரிய மிராக்கிள் தான் நடந்திருக்குது. ஆண்டவரே அதை செய்திருக்கிறார். சின்ன ஜபத்து மூலமாக ஆண்டவர் அதை செய்திருக்கிறார். நான் கண்டிப்பாக விசுவாசிக்கிறேன், இந்த சூழ்நிலையோட அநேக பேர் இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த அதே அற்புதத்தை ஆண்டவர் அவங்க வாழ்க்கையிலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ ஒரு விஷயம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். அப்பா, உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு தந்த ஸ்லாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கேட்ட சாட்சியின்படி ஆண்டவரே, எத்தனையோ பேர் அந்த மரண தருவாயில் இருக்கலாம் ஆண்டவரே, மரணத்தின் விளிம்பில் இருக்கலாம் ஆண்டவரே, எவ்வளோ வியாதியினால் சரீரத்தில் எவ்வளோ கஷ்டங்களை அப்பா சுமந்து கொண்டு இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் உம்முடைய வசனம் சொல்லுகிறது போல் ஆண்டவரே, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, அப்பா விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கும் போது எங்கள் ஜெபத்துக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, பதில் மாத்திரம் தராமல் தேவையான சுகத்தையும் அப்பா சரீரத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் தருகிற தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை சந்தோஷமாய் அப்பா வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. இதுவரைக்கும் நடத்தின எங்களுடைய தேவன் இனிமேலும் எங்களை நடத்த நீங்கள் வல்லமை உள்ளவராக இருக்கிறீங்க. தொடர்ந்து எங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளுங்க. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தேவையான சுகத்தை இப்பொழுதே அப்பா அவங்களுக்கு கட்டளை இடுங்க ஆண்டவரே. சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதியும் இப்பொழுதே கடந்து போகட்டும் ஆண்டவரே. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் முற்றிலுமாக இதை நரகத்துக்கு துரத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு பரிபூர்ண சுகத்தை தந்து இப்பொழுதே அவங்களை சுத்திகரியும் ஆண்டவரே, சுகமாக்குங்க ஆண்டவரே. சந்தோஷமாய் வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இப்பொழுதும் கூட நம்ம ஒரு அருமையான சாட்சியை கேட்டோம்.
சொந்த மகன் மரண தருவாயில் இருந்ததை பெற்றோர்கள் பார்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. டாக்டர்ஸ் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. ஆனால் ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிடாத தேவனாக இருக்கிறார். ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் சொன்னபடி டாக்டர் Paul Dhinakaran மூலயமா கரெக்டான நேரத்தில் கால் பண்ணி அந்த சிறிய ஜெபத்தை அவங்க அந்த லாஸ்ட் மினிட்ல ஏறெடுக்கும் போது ஆண்டவர் அவங்க ஜெபத்தை கேட்டு அந்த மகனை திரும்ப உயிரோடு வாழ செய்திருக்கிறார். இருக்கிற எல்லா ரிப்போர்ட்ஸையும் ஆண்டவரே கிளியர் பண்ணிட்டார். டாக்டர்ஸ் எதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ ஆண்டவர் அவர்களுக்காக அதை செய்து முடித்து இப்போது குடும்பமாய் அவங்க அவ்வளோ சந்தோஷமாக நம்மக்கிட்ட வந்து அவங்களுடைய சாட்சியை சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இதே போன்ற நிலைமையில் இருப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தை அவர் தொட்டு அவர் சுகமாக்கி கொண்டு இருக்கிறார். இப்பொழுதே அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்காக 24 மணி நேரமும் ஜெபம் பண்ண நம்முடைய ப்ரேயர் டீம் ரெடியாக இருக்கிறாங்க. கீழே தெரிகிற அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்காக பாரத்தோடு அவங்க உங்களுக்கு ஜெபம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறாங்க. உங்களோட பிள்ளைகள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்பொழுதே அந்த யங் பார்ட்னர் பிளானில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அவங்களுக்காகவும் ஒரு பெரிய டீம் 24 மணி நேரம் ஜெபம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய சரீரத்திற்காக, அவங்க ஆரோக்கியத்திற்காக, அவங்க படிப்பிற்காக, அவங்க வாழ்க்கைக்காக, எல்லாவற்றுக்காகவும் அவங்களுக்கு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபமும் உங்களுடைய பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்து அது வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை யங் பார்ட்னர் பிளானில் நீங்கள் இன்னும் சேராமல் இருந்தீங்கன்னா இப்போவுமே உங்கள் பிள்ளைகளை ஜாயின் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இது போல் பல சாட்சிகளை நம்ம தொடர்ந்து நம்ம கேட்க போகிறோம். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்த போகிறோம். Kartharin Seyal.
இந்த தம்பதியரைப் போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை பெற விரும்புகிறீர்களா? உங்கள் அருகிலுள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு செல்லலாம். உங்களுக்காக ஜெபிக்க எங்கள் ஜெப வீரர்கள் அங்கு காத்திருப்பார்கள். அல்லது எங்கள் 24 மணி ஜெப உதவி எண்ணிற்கு அழைக்கலாம். 8546999000. நீங்களும் உங்கள் சாட்சியை பகிர விரும்புகிறீர்களா? அப்படியானால் எங்களது தொலைபேசி எண், இமெயில் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். 9791934442 அல்லது testimony@jesuscalls.org. உங்கள் சாட்சி நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக அமையும். Kartharin Seyal.